DMK உடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி அதற்கு பிறகு சொல்லாத வாக்குறுதிகளை, அறிவிக்காத வாக்குறுதிகளை இந்தியாவிற்கு ஒரு முன்மாதிரியான மாநிலமாக அவர் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக புதுமை பெண், நான் முதல்வன், இன்னுயிரை காப்போம், எண்ணும் எழுத்தும், மக்கள் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி போன்ற புதுமையான திட்டங்கள். பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை இந்தியாவிலே முதல் முதல் அறிமுகப்படுத்தினார். அதே போன்று காலை உணவு சிற்றுண்டியை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு சிறப்பான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த திட்டத்தை தான் பல மாநிலங்களில நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பாக அவர் செயல்படுகிறார். எல்லா வளமும் நலமும் பெற்று நீடோழி நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய தலைவர்களெல்லாம் சேர்ந்து வாழ்த்தி இருக்கிறோம். நன்றி. இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் இல்ல, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. கட்டம் என்ன இருக்கு அதுல? ஒரு கட்டம் இல்ல. மிக விரைவில் எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.